ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் சூப்பரான அட்டகாசமான ஒரு எபிசோட் வந்துருக்குங்க. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மாறன் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை வள்ளி மடியில் படுத்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏன்டா மாறா அப்படியெல்லாம் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு. என் வாழ்க்கை வந்து எப்படியோ போயிருச்சு, நான் வந்து அம்மாவுக்காக அழுதேன், இப்போ வீராவுக்காக அழுதேன், இனி நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை. நான் வீரா வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க சொல்லிட்டேன் சார். வீரா வந்து எப்போ வந்து அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறாளோ நான் அப்போயே அதில் கையெழுத்து போட்டுருவேன் சார். டேய் மாறா, என்னடா மாறா சொல்கிற? வீரா ஏதாச்சும் உங்ககிட்ட வந்து கோவமாக பேசினா இல்லடா? நான் வேணும்னா அவன்கிட்ட பேசி பார்க்கட்டுமாடா? நான் பேசினா வீரா வந்து கண்டிப்பாக கேட்பாடா. அத்தை அவள் வந்து என்கிட்ட கோவமெல்லாம் படலத்த, நான் வந்து வீரா கிட்ட இருந்து மொத்தமாக விலகிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அத்தை. என்னால் வீராவோட வாழ்க்கையுமே பாழாக போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து கத்தி எடுத்து குத்திக்கிட்டு நான் சாக போகிறேன்னு சொல்கிறான். இதெல்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அத்தை. அதனால தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்னா வீரா அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பாள்ல அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, டேய் மாறா அப்படியெல்லாம் சொல்லாதடா, வீராவுக்கு வந்து உன்னை வந்து பிடிக்காமலாம் இல்லைடா, வீராவுக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. தெரியும் தே, எனக்கெல்லாம் தெரியும். அவள் வந்து என்னை லவ் பண்ணவும் முடியாமல் என்னை வெறுக்கவும் முடியாமல் வீரா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாத்த. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து குற்ற உணர்ச்சினால அவனுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். போதும் தே, எல்லாமே போதும். அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கானா. இனியாவது வீராவும் ராகவனும் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கட்டும். இன்னைக்கு கத்தி எடுத்த ராகவன் நாளைக்கு வெஸ்ட் எடுக்க மாட்டேன்னு என்னத்த நிச்சயம்? என்னை பற்றி தான் அந்த வீட்டில் வந்து எல்லாருமே எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு தெரியுமில்ல, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. எல்லாமே எனக்கு வந்து பழகிடுச்சு. அப்பா வந்து என்னை விட ராகவனை தான் ரொம்ப நம்புறாரு. நான் என்றைக்குமே அப்பாவுக்கு வந்து ஒரு பிடிக்காத புள்ள தான், அது மாதிரி தான் நான் நடந்துக்கிட்டேன். கடைசி வரைக்கும் கூட அப்பா என்னை புரிஞ்சிக்கவே இல்லை அத்தை. அதை நினைக்கும் பொழுது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் யோசிச்சு பார்த்தேன் அத்தை. அவனாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அத்தை, கஷ்டம் இல்லாமல். அப்போ உடனே வள்ளி சொல்கிறாங்க, டே மாறா, நீ ராகவன் நல்லா இருக்கும்னு நினைக்கிற, ராகவன் பொண்டாட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கிற, அதே மாதிரி உங்கள் அப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிற, அதே மாதிரி வீராவுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிற, என்னைக்காவது நீ நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கியாடா? டேய் மாறா, நீனும் வீராவும் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும்டா மாறா, அப்போ தான் தத்தோட மனசு வந்து சந்தோஷமாக இருக்குண்டா அப்படின்னு சொல்லி வள்ளி பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, இல்லத்த இந்த கேஸ் போகிற போக்க பார்த்தா எனக்கு வந்து சீக்கிரம் தண்டனை கிடச்சிருந்தேன். நான் ஜெயிலுக்கு போனால் கூட நீ வீரா கிட்ட சண்டை போடாத, வீராவெல்லாம் திட்டிடாத, எப்பொழுதுமே நீ வந்து அவளை ஒரு பொண்ணாக சொல்லுவ, அதே மாதிரி அவளை பொண்ணாவே பார்த்த. டேய் மாறா, என்னாச்சுடா மாறா, ஏன்டா மாறா அப்படி வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி பேசுகிற? உனக்கு எதுவுமே ஆகாதுடா, நான் எதுவுமே ஆக விட மாட்டேன்டா, நீ எதை பற்றியுமே நினைக்காதடா மாறா, நீ தைரியமாக இருடா மாறா, உனக்கு உன் அத்தை இருக்கண்டா அப்படின்னு சொல்லி வள்ளி பார்த்தீங்கன்னா மாறனுக்கு வந்து ரொம்பவே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் உன் மடியில் படுத்துக்குவா, உன் மடியில் படுத்துக்கும் போது தான் எனக்கு மனசில் உள்ள பாரம்லாம் குறைஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை வள்ளியோட மடியில் வந்து படுத்திருப்பாங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா மாறனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவனை தான் காட்டுவாங்க. ராகவன் பார்த்தீங்கன்னா வீரா வந்து நடந்து வருவாங்க. உடனே வீரா வந்து ராகவன் கூப்பிடுவாங்க, வீரா இங்கே வாயன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா வீராவுமே அங்கே வருவாங்க. என்ன மாமா அப்படின்னு கேட்பாங்க வீரா வந்து. அப்போ உடனே ராகவன் வந்து சொல்லுவாங்க, அத்தையும் வெளியில் போய்த்தாங்க, கண்மணியுமே வெளியில் போய்த்தாங்க, எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் தோசை ஊற்றி தரியா?
வீராவும் சரி மாமா நான் தோசை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிருந்தா வருவாங்க. வா பிருந்தா, நீ கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க, வா உட்காந்து தோசை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிருந்தாவும் ராகவனும் ஒன்றா உட்காந்து பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாறன் வந்து வந்துருவாங்க. அப்போ உடனே பிருந்தா வந்து சொல்லுவாங்க, வாங்க மாமா தோசை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாறன் வந்து அதெல்லாம் வேண்டாம் பிருந்தா, நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா பிருந்தா கூட பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ ராகவன் உடனே வீரா கூப்பிட்டு, வீரா மாறன் வந்திருக்கான் போயிட்டு தோசை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீராமே தோசை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க. மாறன் போன உடனே பார்த்தீங்கன்னா வீரா வந்து அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பிருந்தா உடனே நினைப்பாங்க, ராகவன் மாமா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, ஆனால் அக்காவும் மாறன் மாமாவும் ரொம்ப சோகமாக இருக்காங்களே, ஏதாச்சும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனையா, ஒரு அக்கா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு அக்கா வாழ்க்கையை வந்து இழந்துடணும்னு பயமாக இருக்கே, அதே நினச்சி பிருந்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா வீராவை கூப்பிடுவாங்க, அக்கா நீ வந்து மாறன் மாமா கிட்ட சண்டை போடாதக்கா, மாறன் மாமா வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க அக்கா அப்படின்னு பிருந்தா வந்து வீரா கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து ராகவன் வந்து கேட்டுருவாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்தது எப்படி வந்து பிருந்தாவுக்கு தெரியும் அப்படின்னு ராகவன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வீரா வந்து சொல்லுவாங்க பிருந்தா கிட்ட, பிருந்தா எந்த சண்டையுமே இல்லை எனக்கும் உங்கள் மாமாவுக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாதுடி, நீ வந்து அதை நினச்சி எதுவுமே ஃபீல் பண்ணாதடி அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் பிருந்தா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமா இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ராகவன் பார்த்தீங்கன்னா அவங்களுமே குழப்பமா இருப்பாங்க. என்னடா திடீர்னு பிருந்தா வந்து வீரா கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாள், என்னவா இருக்கும், ஒருவேளை பிருந்தாவுக்கு வந்து நம்மளை பற்றின விஷயம் எதுவும் தெரியுமா, மாறன் வந்து பிருந்தா கிட்ட எதுவும் சொல்லியிருப்பாளா, சேச்சே அப்படியெல்லாம் இருக்காது, இவன் மனசுல வந்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு ராகவன் வந்து நினைப்பாங்க. எப்படியாச்சும் இதை பற்றி நம்ம பிருந்தா கிட்ட வந்து போட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராகவன் பார்த்தீங்கன்னா பிருந்தா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை வந்து எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, பிருந்தா நீ நல்லா சாப்பிடு, கண்மணி வந்து நல்லா சமைப்பால, ஏன் பிருந்தா நீ ஏதோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ வெளியில சொல்றதுக்கு தயங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு ராகவன் வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே பிருந்தா வந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா பொய் சொல்லாத பிருந்தா, நீ ஏதோ சொல்ல வந்த அதை வந்து வீரா வந்து காதிலே வாங்காம போய்த்தா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு ராகவன் வந்து கேட்பாங்க. அப்போ பிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே சுதாரிச்சுக்கிட்டு, மாமா வந்து நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து போட்டு வாங்குறதுக்கு தான் அப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக மாமா கிட்ட வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது, அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் ராகவனுக்கு பார்த்தீங்கன்னா பிருந்தா மேலே வந்து ஒரு சின்னதாக டவுட் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடிய ராகவன் பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வருவாங்க. டே ராகவா, வக்கீல் வந்து அந்த கேஸை பற்றி ஏதாச்சும் சொன்னாராடா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து கேட்பாங்க. அப்பா வக்கீல் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலப்பா, நீ வக்கீலுக்கு எதுவும் கால் பண்ணியாடா? அப்பா அவர் தான் அடுத்த ஏரிங்களை பார்த்துக்கலாம்னு சொன்னார்லப்பா, அதனால தான் நான் கால் பண்ணலை. இப்போல்லாம் அந்த வீட்டில் வந்து நிம்மதியே இல்லாமல் இருக்கடா, எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனை, வீரா வேற அவனை நம்பியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் ராமச்சந்திரனும் ராகவனும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இது எல்லாத்தையுமே பிருந்தா பார்த்தீங்கன்னா தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, இந்த கேஸில் மட்டும் மாறன் மட்டும் ஜெயிலுக்கு போனோம்னா வீராவோட வாழ்க்கையே போயிருண்டா, அதனால மாறன் வந்து இந்த கேஸ்லேருந்து எப்படியாவது நம்ம வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒருவேளை அப்பா மட்டும் இந்த கேஸில் வந்து நம்ம தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம தானே ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு அதை நினச்சி ராகவன் பார்த்தீங்கன்னா செமையாக பயந்துக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ ராமச்சந்திரன் உடனே கேட்பாங்க, என்னடா நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்லாமல் இருக்க. இல்லைப்பா அந்த கேஸில் வந்து நம்மளை மீறி கையை மீறி போணுச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு ராகவன் சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் வந்து செமையா அதிர்ச்சி அடைவாங்க. டே என்னடா சொல்கிற? ஆமாப்பா அவன் தப்பு பண்ணியிருக்கானப்பா, அதுக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம்ப்பா, அதே மீறி அவன் ஜெயிலுக்கு போய்த்தானா அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான்ப்பா ஆகணும். வீராவுக்குமே அதை பற்றி சொல்லி புரிய வைப்போம்ப்பா, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்கப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பிருந்தா பார்த்தீங்கன்னா செமையாக கடுப்பாயிருவாங்க. இவருக்காக மாறன் மாமா வந்து பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு வந்து தயாராக இருக்காரு. ஆனால் ராகவன் மாமா எல்லா தப்பையும் வந்து மாறன் மாமா தான் பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. இவர் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு? இதுக்கு மேலே நம்ம உண்மையை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கணுமா? கண்டிப்பாக நம்ம வந்து மாமா கிட்ட சொல்லிடலாம், ஏன்னா நம்ம வீராக்கோட வாழ்க்கையுமே போயிடும். ராகவ மாமாவோட மாறன் மாமா வந்து எவ்வளவோ நல்லவங்க, அதனால கண்டிப்பாக அந்த உண்மையை வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு பிருந்தா பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே பிருந்தா வந்து நினைப்பாங்க, இதுதான் சரியான நேரம், இந்த வீட்டில் வந்து யாருமே இல்லை, இந்த நேரத்தில் கண்டிப்பாக போய்ட்டு நம்ம மாறன் மாமாவை பற்றி எல்லா உண்மையுமே கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிருந்தா பார்த்தீங்கன்னா போயிட்டு இருப்பாங்க. அதை வந்து ராகவன் வந்து பார்த்துருவாங்க. என்னன்னு தெரியலையே, பிருந்தா வந்து இவ்வளோ வேகமாக போய் அப்பா கிட்ட பேசுறதுக்காக போயிட்டு இருக்காளே, என்னவா இருக்கும் அப்படின்னு ராகவன் பார்த்தீங்கன்னா சரியான பயத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பிருந்தாவும் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனை பார்த்து எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க. அது கேட்டுட்டு ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா செம்மையா அதிர்ச்சி அடைவாங்க. உடனே ராமச்சந்திரன் என்ன பண்ணுவாங்கன்னா ராகவனை கூப்பிடுவாங்க. டே ராகவா அங்கே வாடா அப்படின்னு சொல்லுவாங்க. ராகவனை என்னப்பா அப்படின்னு வருவாங்க. அப்போ ராகவன் அந்த உடனே பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து கன்னத்திலே பலர் பலர்னு அறைவாங்க. அட குலகார பயல, எல்லாமே நாசமாக போய்த்தடா, நான் இவ்வளோ நாளாக யாரை நல்லவனு நம்பிக்கிட்டு இருந்தேனா அவ்வளோ நாள் நீ கெட்டவனா இருந்திருக்கேடா, நான் மாறனை போய் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனாடா, இவ்வளோ தூரம் நீ கொலையும் பண்ணிட்டு அந்த பழியை உனக்காக மாறனை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு இருக்கான், நீ என்னடான்னா அவனை நீ ஜெயிலுக்கு அனுப்பலாம்ட்டு இருக்கிறியாடா, நீ தாண்டா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருப்பாங்க ராகவன் மேலே. அப்போ ராகவன் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா வள்ளி, கண்மணி, வீரா எல்லாருமே அங்கே வந்துருவாங்க. அவங்க எல்லாருமே கேட்டுட்டு அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா செம அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு செமையாக சாக்காயிருவாங்க. எங்க நீங்களும் அப்படி தப்பு பண்ணீங்க அப்படின்னு. அப்போ ராகவன் பார்த்தீங்கன்னா கண்மணி காலில் வந்து கண்மணி என்னை மன்னிச்சிரு கண்மணி அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மாறன் உடனே ஒடியாந்து, அப்பா அவன் எந்த தப்புமே பண்ணலப்பா, நான் தான்ப்பா தப்பு பண்ணுனது அப்படின்னு மாறன் வந்து சொல்லுவாங்க. டே மாறா போதுண்டா, நடிக்காத, இதுக்கு மேலேயும் எல்லா விஷயத்தையுமே பிருந்தா வந்து என்கிட்ட சொல்லிட்டாடா, என்ன பிருந்தா பண்ணுற, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு மாறன் வந்து கேட்பாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. மாறன் மாமா உங்களுக்கு எதுவுமே தெரியாது மாமா, ராகவன் மாமா வந்து உங்களே மாட்டி விடுறதுக்காக நிறைய சதி திட்டம் தீட்டி வச்சிருக்காங்க, அப்பா கிட்ட வந்து உங்களே ஜெயிலுக்கு அனுப்புறதை பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து அவங்களுக்காக தானே தண்டனை எதுக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு இருந்தீங்க, ஆனால் ராகவன் மாமா அப்படி இல்லை மாமா, உங்களே ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு துணிஞ்சிட்டாங்க மாமா, அதனால தான் எனக்கு ஆதங்கம் தாங்க முடியாமல் நான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன். என்ன கேட்டால் எனக்கு ராகவன் மாமாவோட உங்களை தான் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் மட்டும் தான் மாமா நல்லவங்க அப்படின்னு பிருந்தா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வீராவும் மாறனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே போலீஸுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி உடனே போலீஸுமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி நேராக ஜெயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. டே மாறா என்னை மன்னிச்சிருடா, இவ்வளோ நாளாக நான் அவனை புரிஞ்சிக்காம இருந்துட்டேன்டா, இவ்வளோ நாளாக அந்த ராகவன் பண்ணின தப்புக்காக எல்லா பழியையும் நீ ஏற்றுக்கிட்டு நீயே ஜெயிலுக்கு போகிறதுக்கு துணிஞ்சிட்டியடா. ஆனால் பிருந்தா மட்டும் சரியான நேரத்தில் வந்து சொல்லலைன்னா நான் இப்போ வரைக்கும் நீ தாண்டா குற்றவாளி நினச்சிக்கிட்டு இருந்திருப்பேன்டா, என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து மாறனை பார்த்து ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்பவே தெரியும்டா மாறா, நீ இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன்னு அப்படின்னு வீராவுமே சொல்லி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்மணியை தான் காட்டுவாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் மாறனை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. மாறா என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ நாள் நீ தான் குற்றவாளின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நானே எவ்வளோ டைமும் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பணும், உன்னை பழி வாங்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது மாறா உன்னை பற்றி நீ எவ்வளோ பெரிய நல்லவன்னு. என்னோட புருஷன் பண்ண தப்புக்கு நீ வந்து தண்டனை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு துணிஞ்சிட்டல, இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. மாறா உன்னை இவ்வளோ நாளாக புரிஞ்சுக்கிடாம நான் சண்டை போட்டதுக்கும் உன்னை ஒரு எதிரியாக நினச்சதுக்கும் என்னை மன்னிச்சிடு மாறா அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே மாறன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்லுவாங்க, இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டியா கண்மணி, நான் எவ்வளோ தடவை சொன்னேன் மாறன் வந்து நல்லவன் நல்லவன், ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே அதை பற்றி கேட்கவே இல்லை. ஆனால் அந்த வீட்டில் வந்து மாறனை பற்றி பிருந்தா புரிஞ்சு வச்சுக்கிட்ட அளவு கூட யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு வள்ளி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீராவுமே செமையாக அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, வீரா நீ அழாத வீரா, நீ வந்து கண்டிப்பாக மாறன் கூட சேர்ந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும், என்னோட வாழ்க்கை தான் நாசமாக போச்சு, இதுக்கப்புறம் நீனும் மாறனும் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் வீரா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ வீராவோட அம்மா பார்த்தீங்கன்னா பிருந்தா கிட்ட வந்து கேட்பாங்க, ஏன் பிருந்தா நீ இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தா அப்படின்னு. எல்லாமே நம்ம அக்கா கண்மணி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தாமா அப்படின்னு பிருந்தா.